ஐயா தெரு தெருவா சுத்தி இருக்கும் சாமியாரே, இந்த ஊரு ஓட்டக்கடை சாம்பாரு. தெரு தெருவா ஐயா ஆளப்பாரு கோபக்கார சன்னியாசி, இவர் உகந்த பாரு குளிச்சு ரொம்ப நாளாச்சி. ஐயா ஆளப்பாரு கோபக்கார சன்னியாசி, இவர் உகந்த பாரு குளிச்சு ரொம்ப நாளாச்சி. ஊரெல்லாம் பேராச்சி உலக சுத்த சன்னியாசி, ஊரெல்லாம் பேராச்சி உலக சுத்த சன்னியாசி, ஊரெல்லாம் பேராச்சி உலகத்துக்கு சன்னியாசி. உயிரை போனா மயிரா போச்சு தெரு தெருவா, ஐயா வீதி வீதியா, ஐயா கடற்கரையா, ஐயா ரோடு ரோடா, ஐயா தெரு தெருவா சுத்தி இருக்கும் சாமியாரே, நீ இந்த ஒரு ஓட்டக்கார சாப்பாடு.
அடே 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 மூதேவி வாங்க.
ஐயா சொய்,
பையனா சாமி.
ஐயா சொய்,
அடே டேய் படங்க.
தெரு தெருவா ரோடு ரோடா பஜார் பஜார் பிச்சை எடுக்கிறா,
ஏண்டா நீ சொல்லிதான் தெரியணுமா? தெரு தெருவா ரோடு ரோடா என்னடா அது?
பஜார் பஜாரா பிச்சை எடுக்கிறியா?
ஐயா பிச்சை எடுக்கும் சாமியாரே.
டேய்
அவரை பார்த்தா அந்த மாதிரி தெரியல.
ஆமா வீதி வீதியா, ஐயா ரோடு ரோடா, ஐயா கடற்கரையா.
ஏண்டா டேய் அடே அடே அபுசன் ஆயே வாங்க. நானா தேர்தல பிச்சை கூடியவன்.
ஆமா நான் பார்த்ததில்ல ஆள் பார்த்தா.
அது சொய் என்ற டேய் சாமி.
ஐயா சொய், ஐயா சொய்,
டேய் டேய் ஆயிரனை சொய் சொய்ன்ற
டேய் சுவாமி,
சாமி அப்படின்னு மரியாதை.
சுவாமி.
ஐயோ டேய் என்னடா அது?
அவனை திருத்த முடியாது சுவாமி.
உன்னை ஜென்மத்தில் எப்பவுமே திருத்தவே முடியாது உன்னை.
ஆமா
சரி வாங்கி. சபைக்கு எவ்வளவு வந்தது? என்ன காலதாமதம்?
காலதாமதமா?
என்ன வந்த?
ஐயா என்ன அந்த கதையை எங்க கேக்குறீங்க?
என்ன
எங்க வீட்டுல ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுங்க.
என்ன பிரச்சனை?
ஐயா எங்க அப்பா முஞ்சா நாரி போச்சுங்க,
டேய் டேய் ஓப்பா
முஞ்சா நாரி போச்சு.
டேய் அதனால தெளிவா சொல்றாரு.
தெளிவா கேக்குறீங்களா?
எப்படி?
ஐயா எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
அப்படியா?
ஆ எங்க வீட்டுல கம்பு கேவர் சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது, ஏராளம்.
சரி. ஏராளம். சரி.
ஆனா அந்த பொறிக்கத்துன்னு ஒரு கோயில் இல்லை.
அப்படியா?
எங்க அம்மா தினந்தோறும் மரத்துல பொடிச்சு போறதுல எதிர் விட்டு எல்லாமே கொய்யா சாப்பிடுது.
சரி. ம்
அது எங்க வீட்டுல ஒரு கோயில் இல்லை. எங்க அம்மா சொன்னாங்க, டே டே நான் தினந்தோறும் பொடிச்சு போறதுல எதிர் விட்டு எல்லாமே கொய்யா சாப்பிடுது, நம்ம வீட்டுல ஒரு கோயில் இல்லையே அப்படின்னு மனசு கஷ்டமா பேசுனாங்க.
என்ன சொன்னாங்க? சரி. சரி.
அந்த நேரம் பார்த்து கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போயிருந்தா பெருமாளை வித்துன்னு வரான்.
என்னன்னு?
கோழை போடுவைக்கு நாட்டு போடுவைக்கு மூணு குஞ்சு தரேன்.
இங்க வாங்க. பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு
மூணு குஞ்சு தான்.
கோழி குஞ்சு தெளிவா சொல்லு.
அதான் நேரம் ஓடியாந்த.
துண்ட சொல்லுங்கிற. சரி.
ஆமாம்மா நம்ம வீட்டுல கோயில் நீ உள்ள நிறைய நான் பீரோ அப்படியே நாட்டு புடவை இருக்குது, ஒரு புடவை போட்டு மூணு குஞ்சு வாங்கமான்னு.
ம் சரி. டேய் மறுபடியும் அதேவா?
அதான்
டேய் கோழி குஞ்சு ஆ சொல்லு.
அதான் எங்க அம்மா போனாங்க, ஒரு புடவை போட்டாங்க, அழகா மூணு குஞ்சு வாங்கியிருந்தாங்க.
ஆ ஐயோ மூணு கோழி குஞ்சு வாங்கி வந்தாங்கன்னு சொல்லு.
அதான் ஆ ஐயா எங்க அம்மா வாங்கி வந்தாங்களே மூணு ஒரே கலரு, வெள்ளை கலரா இருக்குது.
சரி சரி. மூணு ஒரே கலரா? சரி, என்ன பண்ண?
எங்க அம்மா சொன்னாங்க, டே டே நீமே போற உங்க அப்பா போற நான் போறேன்னு போட்டி மலை வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
என்ன சொன்னாங்க? ம் டேய் யாரு? உங்க அம்மா சொன்னாங்க.
ஆமா நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
என்னன்னு? அது உங்க அம்மா வாயில இருந்து
ஆ
தலா ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்கலாம்.
ஆ கோழி குஞ்சு வளர்க்க லேட்டா வந்தா கோழி குஞ்சு குஞ்சு வளர்க்கலாம் அப்படின்னாக்க
எப்படியா? சரி, ஏண்டா தெளிவா சொல்றேன் சொல்லு.
அதான் எங்க அம்மா சொன்னாங்க, டே டே உங்க அப்பன் குஞ்சு உன் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
ஆ சரி
மூணு வெள்ளையாக்குதே ஒரே கலர் ஆக்குது, உன் குஞ்சு உங்க அப்பன் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
அப்படி சொல்ல எதை சொன்னாலும் தெளிவா சொல்ற
அதான் இதுக்கு தகுந்த வேசம் நீ தான் செய்யணும் சொன்னாங்க பாரு.
அப்படின்னு உமா உனக்கு சொன்னாங்க. சரி, என்ன யோசனை?
உடனே எனக்கு ஏசன் வந்துச்சு. என் குஞ்சுக்கு செய் பாயிண்ட், எங்க அம்மா குஞ்சுக்கு மஞ்சா பாயிண்ட், எங்க அப்பா குஞ்சு கருப்பு பாயிண்ட்,
சரி, ஆ உம்மா குஞ்சுங்க என்ன ஆச்சு?
எங்க அம்மா குஞ்சு கருப்பு
அத உமா. சரி சொல்லு.
மூணு கலர் வச்சுட்டுங்க.
ஆ
நாலு ஒரு மணியா போய் வேணுமா வந்து வந்து இருக்குது.
சரி.
ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதா இருக்குது, எங்க அப்பா குஞ்சு மட்டும் பெருசா வந்துச்சு.
அதே மாதிரி உங்க கோயில் பெருசு வந்துட்டு.
அப்படி கேக்குறியா?
ஆ
நானும் எங்க அம்மா வேலைக்கு போயிடுறோம், சரி வேற மே போறதுல எங்க அப்பா குடிக்கார பாத்திய வீட்டுல இருக்கிறான் பாரு, அவன் குஞ்சு மட்டும் வாரி வாரி மே போட்டுக்கிறான் குஞ்சுக்க.
சரி. அப்படியா? ஆ சரி, இங்கே இருக்குது. சரி.
ஒரு நாள் என்னாச்சுன்னா எங்க பாட்டி வீட்டுல இருந்து போன் வந்தது, எல்லாரும் வந்து திருவிழா செய்யறோம் ஜாத்திரை ஆ அப்படின்னு போன் பண்ணாங்க பாரு.
ஆ என்ன வந்தது? ஆஹா, எல்லோரும் வர வேண்டும்.
நான் உடனே எங்க அம்மா சொன்னேன், அம்மா அம்மா நம்ம பாட்டி வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க, ஜாத்திரைக்கு எல்லாரையும் வர சொல்லிருக்கிறாங்க, நம்ம எல்லாம் போலாமான்னு பாரு.
என்ன சொன்ன? ஆஹா ஆ
எங்க அம்மா சொன்னேன்.
சரி, என்ன சொன்னாங்க?
எங்க அம்மா சொன்னாங்க, டேய் உங்க அப்பன் குடிகாரன், அங்க வந்து குச்சிட்டு நம்மள அசிங்கம் பத்துவான் அகுமானம் பத்துவான், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாம் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க பாரு.
ஆஹா சரி. ஓஹோ
எப்பா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா உன் குஞ்சு என் குஞ்சு யாருமே போறது
சரி அப்படின்னு உங்க அம்மா கிட்ட சொன்னேன்.
ஆ மே போறது சொன்ன மாதிரி.
உன் குஞ்சு என் குஞ்சு.
ஆ
ஏய், உன் கோழி குஞ்சு என் கோழி குஞ்சு.
உன் கோழி குஞ்சு என் குஞ்சு லேட்டாது, உன் குஞ்சுக்கு என் குஞ்சு.
சரி சொல்லு.
ஆ சொன்ன மாதிரி யாரா உங்க அப்பன் போறதுல வாரி போடுறோம் வாடா போல.
ஆ
நாங்க நான் போனங்க ஜாத்திரைக்கு, நல்லா திருவிழா பார்த்தோம், கறி மீன் முட்டை சாப்பாடு நல்லா விருந்து.
சரி. ஆ எக்கச்சமான விருந்து. ம்
ஆ இரவு நாடகம் விட்டாங்க.
நல்லா பார்த்தோம். ஆறு ஆச்சு, ஏழு ஆச்சு, போய் செஞ்சு போச்சு, எட்டு ஆயிடுச்சு. ஏம்மா நீ உமா வீட்டுல இருந்தா உன் குஞ்சுங்க என் குஞ்சு யாருமா போய் போறது?
சரி, எப்ப பார்த்தாலும் கும்மங்கிட்ட தான் சொல்லி நிற்பியா?
ஆ எனக்கு குஞ்சு மேலே ஞாபகம்.
டேய் லட்சி, கோழி குஞ்சு மேலே ஞாபகம்.
அதான் இந்த கிராங்க பாரு பொம்பளைங்க, இங்க பாரு மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஒரே பத்து நிமிஷம் கிளம்பிடுறாங்க.
சரி சொல்லு. ஆ ம் சரி.
தலை கூட வரதில்ல, உடனே ஓடுறாங்க.
ஆ
ஆனா அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டு வரதுக்கு மனசே வரது.
எதனால?
எப்ப போலாம் அப்ப போலாம், அங்கன்னா வேலைக்குது பொறுமையா போலான்னு மனசே வரதில்ல.
ஓஹோ. ம் ம்
ஐயா அப்படி இப்படின்னு பார்த்து சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு.
ஐயோ. சரி,
வீடு வந்து பார்த்தா வாசல்ல எங்க தெருவுல என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு தெருவுல மேயுது, எங்க அப்பா குஞ்சு காணுங்க
பார்த்தால் ஆ ஆ வாங்க. உன் குஞ்சும் உங்க அம்மா கோழி குஞ்சு.
தெருவுல மேயுது, எங்க அப்பா குஞ்சு காணுங்க.
ஆ ஏய், எங்க போயிட்டது?
எங்க அம்மா சொன்னாங்க, டேடியே உங்க ஒப்பன் குஞ்சு காணோம்,
என்ன சொன்னாங்க? ஐயோ, உங்க அப்பா கோழி குஞ்சு காணும்.
நீ போய் தேடி படுறானுங்க.
ஆ ஓ
நான் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் பார்த்துட்டுங்க. ஐயா
எங்க தேடியும் காணவில்லை.
எங்க அப்பா குஞ்சு எங்கேயுமே காணோம்.
சரி, அதுக்கு என்ன பண்ண?
எங்க அம்மா சொன்னேன், ஆமாம்மா அப்பா குஞ்சு காணோம் எம்மா அப்படின்னு.
என்ன சொன்ன? சொல்லு.
எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே இருந்தாங்க.
ஆ எல்லம்மா, முருங்கம்மா, நாகம்மா, அஞ்சம், அலுமேலு, எல்லம்மா,
அடி எதிர் விட்டு எல்லாம்மா, அடி மூணாவது விட்டு முருகம்மா, அடி நாலாவது விட்டு நாகம்மா, அடி அஞ்சாவது விட்டு அம்மஞ்சம், ஆறாவது விட்டு அலிமேலு, ஏழாவது விட்டு எல்லாம்மா, நீங்க எங்க ஆம்பளைய குஞ்சு பாத்தீங்களா அடி?
வராங்க. அம்ஜோ முனியம்மா கன்னியம்மாவா என் வீட்டுக்கார குஞ்ச பாருங்க மொத்தம் அடி மடம்.
ஆ எங்க அம்மா சொன்னாங்க பாரு.
என்ன சொன்னாங்க?
அதுக்குள்ள ஒரு பொம்பளை அது கோவம் வந்துச்சு.
அப்படியா?
ஆ அடி முத்தாக்கா முத்தாக்கா உன் ஆம்பளைய குஞ்சு நாங்க அடிக்க வச்சிருவோம்.
எப்படி? ஆ ஏண்டா கை போன அங்கே வரும்.
இத பொம்பளை கை போவனு.
எப்படி?
ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை வந்துச்சுன்னா மூஞ்சிக்கு நேரா நாடி பண்ணுவேன்னு இப்படி கேட்க மாட்டாங்க.
ஆ சரி,
நாடி பண்ணுவேன் நாடி பண்ணுவேன்.
அத்தைங்க சொல்லி காட்டுறேன்.
ஆ ஆ சொன்னாங்க பாரு.
சரி முடிச்சோடனே. ஆ சரி.
டேய் இவளுங்க இப்படி சொல்றாங்க, மறுபடியும் போய் தேடி போடுறாங்க.
ஆ
எங்க வீட்டு பின்னாடி பெரிய மாட்டு தோட்டம் இருக்குங்க.
ஓஹோ.
அந்த மாட்டு தோட்டத்தை பா பார்க்கலையே.
ஆ
அங்க போய் பார்த்தா இது நல்லா தீனி துணுங்குது, தண்ணி குடிக்கலான்னு போயிது பாரு.
சரி. ஆஹா.
தொட்டில் வந்து போயுதா, தொட்டில் வந்து போய் செத்து போய்க்குது, காய்கறிகள் குப்பி போய்க்குது.
ஐயோ. ஆஹா. ஆ
அங்க போச்ச காலை அங்க போச்ச மூக்க, ஐயையோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு.
ஏண்டா என்னடா காரணம் சொன்னா உங்க அப்பா கோழி கொஞ்சம் சொல்லிவிட்டாய். போட்டா வாங்கி.
ஐயா என்ன நினைச்சுக்கிற?
என்னடா என்னடா?
இஷ்டத்துக்கு அடிக்கிற?
டேய், அதுக்கு மேலடி பூனை.
அடிப்பியா? அச்சு பாரு, அச்சு பாரு,
என்ன என்ன சொன்ன?
அச்சிட்டியா? நீ செத்து போன பாம்பு அடிக்கிற.
நானு எப்படி?
ஆமா, ஒரு வீரனா இருந்தா ஒரு வீர மேல கை வைக்கணும். கூப்பிட பாக்குறியா?
யார கூப்பிடுவான்னு பாக்கலாம்.
ஏய் சகல வாடா வாடா.
என்னடா பங்காளி?
ஏய் அண்ணன் மேல ஒருத்த கை வச்சான்டா, அண்ணன் மேல ஒருத்த கை வச்சான்.
ஓ என்னது உன் மேல ஒருத்த கை வச்சானா?
ஆமா
என்
எவன்டா அவன்? மொத்த ஒரு அடி தட்டினா தார வந்துருவான். எவன்டா அவன்?
அத வந்து நான் பாரு வேற இருடா இருடா
என்கிட்ட சட்டை கூட போட்டாரு. எவன் எவன் என்கிட்ட காமியா கூப்பிட்டான் அவனை.
வர இரு. ஓ சாமியாரே, என்ன அடிச்சிட்டுல எங்க தம்பி வீர வந்துக்கிறான்.
என்னடா? சரி, அப்படியா?
ஆமா, நீ எழுந்துரு.
எங்கடா
நீ உண்மையிலேயே உங்க ஒப்பனுக்கே உண்மையா பிறந்தவனா இருந்தா எங்க என் தம்பி மேல கை வச்சு பாரு.
யார் இவன?
ஆ டைஸ் போடு.
ஏண்டா
அம்மா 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 அம்மா
சாப்பிடு சாப்பிடு.
இவனா வீர?
டேய் அண்ணா, டேய் அண்ணா, டேய் அண்ணா,
டேய்,
ஏய் அண்ணாடா, ஆ அடிக்கிறானா?
அடிக்கிறான்டா, அடிக்கிறான்டா.
என்னடா வீர?
நான் இருக்கும்போது மேல கை வச்சான்.
என்னடா?
வர இரு, கேட்டு வர கேட்டு வர இரு.
டேய்,
சாமியாரே, நான் இருக்கும்போதே என் தம்பி மேல கை வச்சா ஆ அடிப்பியா?
என்னடா நீ இருக்கு முதலடா ஒப்ப இருந்தாலும் அடிப்பு உங்களை. ம்,
உங்க அம்மா பத்தினே இருந்தா இன்னொரு முறை கை வச்சு பாரு.
போருமா?
இன்னும் ரெண்டு முறை கை வச்சு பாரு.
அப்படியா? போருமா?
அச்சியா தம்பி, இப்பதான் நான் அண்ணனு கோவம் வருது.
டேய் அண்ணா, டேய் உன்னாச்சும் எவன்டா?
சகராம மோட்டர் கோட்டில வந்தான். வர வர இரு.
யாரா?
வர ஐயா அச்சியா, என் சிங்கத்து மேல கை வச்சியா?
யார் இவனா? டேய், என்னடா? வேற என்ன?
இப்பதான் எனக்கு கோவம் வருது.
இத என்ன பண்ணுவ?
இப்ப இன்னொரு முறை கை வச்சு பாரு.
இதா போருமா?
தம்பி அச்சானா?
நானா அண்ணா ஆச்சாண்டா.
ஆ அடிக்கிறான். தூக்கம் போய் உக்காடுறா.
சரி, போடா. ஏண்டா என்னடா காரணமா ஏதோ கட்டையை சொல்லிட்டா உன்னுடைய சகப்படை எழுதி வந்த அவன் என்னடா ஒண்ணுமே தெரியும் போயிருக்கிறான்.
ஆ? ஆமா சாமியார, என்ன ஓவரா பேசுற?
டேய்,
கத்தியா, ஏய் கத்தியரா, ஏய் கத்தியரா, எங்கடா? ஏய் ஏறா. என்ன ஓவரா பேசுற?
என்னடா அவன்?
என்ன ஓவரா பேசுற? ஒரே அச்சா விட்டேன், உன் தலை ரெண்டா போய் போயிடும்.
டேய் டேய் அபுஷு, மூணு பேர் சபையிலே வாலிபர்கள் சிறத்து அறுக்க வருகிறாயே.
ஆ ஏ ஏ
டேய், இப்ப கொடுக்கிற ஒரு சாபம். டேய், நீ ஊமையாக போக வேண்டும்.
பேசுறா டேய், சாப நாடா உன்னை போட போது பேசுறா.
வா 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 வா.
போதுமா?
அல்லா
என்னை பகைத்துக் கொண்டால் இப்படிதான் கொடுக்கிற சாபத்தை.
ஐயா கூத்தானி எப்படி துட்டு வாங்கி போந்த? அல்லா பேய் கூத்தானே அத்தனை புத்தல பேசுவாங்க.
நோ காட்டு என்ன நான் இவ்வளவு நேரம் நல்லா இருந்தேன்னா ஆச்சு உனக்கு?
ஆ அல்லா பேசுனா, ஆ அல்லா பேசுனா, ஆ போத்த பையா அல்லா பேசுனா.
ஆ நல்லா பேசுந்தேன்னு சொல்லு. நல்லா பேசுந்த. சரி நல்லா ஆ நல்லா பேசுந்த. ஆ
அது ஏன் ஏன்ல வந்த ஏனு ஏன் ஏனு
வேன்ல வந்தோம். வேன்ல சரி ஒரு ஏதோ ஒன்று விடு.
ஏன் வந்தமா?
ஆ வந்தோம்.
அத ஓயில் ஓயில் ஆ ஓயில் ஓயில் நல்லா ஓத்துணும்.
கோவில். ஆ கோவில் நல்லா வயிற்றுக்கு துண்ணோம்.
டேய் டேய்
நல்லா வயிற்றுக்கு துண்ணோம்.
ஆ துந்த ஊதாதீங்களா ஊதாதீங்களா?
ஆ ஆ ஆமா கூத்தாடுறோம்.
ஆ இந்த வேகம் பாரு மாமா தேல பையன்.
ஆ யாரு? ஏய் ஏய் அவர் யார்? சாமியார் அவரு.
அத ஊம தாங்க உமா உமா தாலியாக்கும்.
டேய்,
சாமியார் அவர் அப்படி பேசாதண்ணா,
டேய்
ஆ யாரு?
அவர் பேசாதண்ணா. சாமியார்
சாணியா?
டேய், யார் சாமி?
அவர் சாமினா. நோ,
டேய்
ஆ யாரு?
அவர் யாரு? அவர் மிகப்பெரிய ஞானி.
ஓ நோனி
டேய் டேய்
ஞானினா
நோனி
டேய்,
ஞானி.
நோனி.
ஐயோ,
நோ, அவர் மிகப்பெரிய ஞானி.
என்ன
டேய்,
என்ன பாச
நோ, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு.
எப்படியா?
மன்னிப்பு கேட்டேன்னா வச்சுக்க
அவன் செய்ய தப்புன்னு அவரு காலில் வந்து மன்னிப்பு கேட்கறான் பாவி.
ஆ
அப்பதான் நல்லா பேச பண்றான்.
ம்
ஆள் வந்தா ஆய் வந்தா
ஏய் ஆய் வருடா
வாய் வந்துருந்தா வாய் வந்துடும், வாய் வந்துடும்.
ஆ ஆய் வந்தா
ஆ, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சுன்னு காலுவி.
ம்
நான் ஏன் காலில் ஆயி வா வா வா.
ஆ ஆமா,
நானும் கால் விழுவதா?
ஏய்
அடே அடே, அவசரம் கொடுக்கணும். என்ன சொல்ல கேள
இருங்க சாமி, இருங்க சாமி.
ஏய் இங்க வா இங்க வா.
நோ,
ஆயா பேண்ட் போடலாம் பேண்ட் போடலாம் சட்டை போடலாம் கிளாப் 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 எத்தனா பத்து பையன்.
ஆமா, ஆ இல்ல, ஆ இல்ல, ஆ இல்ல,
ஏய் ஆ
நான் அடே அடே, கேட்டாயடா? மீண்டும் மீண்டும் என் கால் விழு சொல்லுகிறான்.
நோ.
என்ன பையன்
ஏய் நீ போய் வீடா காலில்,
அவர் கால நீ வீணா.
எப்படியா
அப்பதான் அவனுக்கு பேச்சு கொடுப்பாரு சாமி.
எப்படி உயா?
காலை வீ சாதாரணமா கீழே வீழ்ந்து வணங்கு.
ஆ
ஆமா
ம் ம்
சாமி சப்பு சப்பு ஊம்பு ஊம்பு.
பாவி.
தப்பு தப்புடா.
டேய் டேய் அரவமா, டேய், ஏன்னா சப்பு சப்பு ஊ பண்ணுங்கிற?
நோ, தப்பு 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 தப்பு
ஏய்
தப்பு தப்பு.
தப்பு தப்புண்ணா, தப்பு.
சாமி சப்பு சப்பு ஊம்பு ஊம்பு.
ம்
சாமியார என்ன வேணா கேட்டு அரை சாமி விமர்சனம் பண்ணுவோம்.
டேய், கடும் சாபத்தை கொடுத்து ஜாக்கிரதை.
ஏய் ஏ புத்தா அதான் பேச ஆ ஊமையா சாமி எப்படி அல்லா பேச ஆ பொத்தமே சொல்லு.
ஆமா, ஆ சாமி, அவருக்கு எங்க அண்ணனுக்கு வாய் ஊமையா இருக்குது. அவருக்கு பதில் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேக்குறேன்.
அப்படியா? ஆகட்டும், நல்ல மழை பேச கடவுள் கொடுத்தேன் சாபம்.
அம்மா அப்பா ஆயா தாத்தா அடி ஓத்தா.
யார பார்த்தான்?
ஏய் எல்லாம் சொல்ல கரெக்ட்.
அடே டேய், வாங்க.
கட்டில போய் போட்டான்டா டேய்.
சாமி தப்பா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காத சாமி.
டேய், வேறபடி.
ஆ நல்லா பேசுனேன், ஆனா உண்மையா சாபம் கொடுத்துட்டீங்க.
ஆஹா,
நல்ல வார்த்தையெல்லாம் வருது, படிப்படியா கெட்ட வார்த்தை கூட வருது சாமி.
வருமா? டேய், உடம்பு பையன் வரும். அப்படி வந்து சேனா டேய், இனிமேல் நீ அந்த மாதிரி பேசுற உன்னை போட்டு நான் சமைச்சு விட ஜாக்கிரதை.
ஐயோ சாமி பொட்டு நாயவா வாடா சாமி.
ஆமா, ம்
அரை ஊமனா கூட தத்ததா புத்தான போய்ச்சி போடுவேன். நீ பொட்ட நாய சாபம் குத்தனா போய் அடித்துக்குள்ள ஐம்பத்தெட்டு கடை நாய தூக்கி பின்னாடி வரும் சாமி.
ம் தெரியுதல்லவா?
ஆ
இனிமேல் அது ஒரு வார்த்தையில் என்ன வேலை போனா புரிகிறதா?
ஆ
சரி சுஜியா, நேரம் கடந்து விட்டது.
ஐயா. ஆமா ஆமா, நீங்க யாரு எனக்கு தெரியுமே?
உடனே சென்று என் யாரு
சொன்னா சாபம் கொடுக்குற,
ம் நேரம் ஆகுது.
சொன்னா சாபம் கொடுக்குற, சாபம் கொடுக்க மாட்டேன் சத்தியம் பண்ணு.
சொல்லு. கொடுக்க மாட்டேன்னு சாபம் சொல்.
ஐயா, உங்க தலையில சிட்டு, நெத்தியில பட்டு, கைத்தில உத்ராட்ச கொட்டு, கையில கட்டை, நீ போடவில்லை சட்டை, நீ தான் சரியான பொட்டை.
சரி. சரி. ம் சரி. யார் போட்ட? டேய்,
ஐயா சாமி
நான் யாரு எப்படி பட்டவன் புரிகிறதா?
பை.
என் விளையாடை சரி வாங்கி. டேய், என் மனம் ஐயிட்ட ஏதாவது கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கிறாயா?
ஆமா, ஆ கீரு இருக்கு.
டேய், கீதா இருக்கிறதா? சீக்கிரமாக.
வா.